ஒருங்கிணைந்த தமிழக பட்டாள அமைப்புன்றது தமிழ்நாட்டை வந்து எட்டு மண்டலங்களாக 38 மாவட்டங்கள் ஒருங்கிணைத்து எங்களுடைய நோக்கம் 7500 மெம்பர்களை, உறுப்பினர்களை சேர்த்து தமிழக அரசிடம் மாநில அளவிலான ஒரு அங்கீகாரம் பெறுவது. தமிழக அரசின் தமிழகத்தில் முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு ஏற்படக்கூடிய அவல நிலைகள் ஏற்படும் பொழுது தமிழக அரசு ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட வேண்டும். முன்னாள் ராணுவ வீரர்களுடைய வாரிசுதாரர்களுக்கு முன்னாள் ராணுவ இறந்தவுடன் அது எந்தவித தங்குதடையின்றி அவர்களுக்கு எந்த ஒரு டிமாண்ட் இல்லாமல் உடனே உடனே வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். கல்வியில் தொழிற்கல்வியாக இருக்கட்டும், மேல்நிலை படிப்பாக இருக்கட்டும், அதில் முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு அவருடைய வாரிசுதாரர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். இதுவரை இவர்கள் 1961இல் பாப்புலேஷன் எடுக்கப்பட்ட ஜனத்தொகை கணக்கெடுப்பின்படியே இப்பொழுது கல்வியானது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அன்று இருந்த ராணுவ வீரர்களுடைய எண்ணிக்கை வேறு, இன்று இருக்கக்கூடிய முன்னாள் ராணுவ வீரர்களுடைய எண்ணிக்கை வேறு. அதற்கு தகுந்தாற் போல் எங்களுக்கு வழங்கக்கூடிய சலுகையில் சதவீதத்தை தமிழக அரசு பரிசீலனை செய்து முன்னெடுத்து செல்ல வேண்டும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.